அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். tamil kadavul murugan, இந்த ரெண்டு வார்த்தைக்கு பின்னாடி எத்தனை ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு, எவ்வளவு பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. தமிழ் நிலத்துல எத்தனையோ கடவுள்கள் உருவாக்கப்பட்டிருக்காங்க. தமிழ் நிலத்துல வாழ்ந்த மனிதர்கள் கடவுளா உருவாகி இருக்கிறாங்க. ஆனா முருகன் மட்டும்தான் தமிழரின் முதல் அடையாளமா திகழ்றான். தமிழர்கள் முருகனை தங்களுடைய முப்பாட்டனா, நம்ம இனத்தோட காவலனா, நம்ம இனத்தின் முதல்வனா அவனை வச்சு கொண்டாடுறோம். இப்படி ஒரு அரியாசனத்தை நம்ம வேற எந்த கடவுளுக்கும் கொடுக்கறது கிடையாது. முருகனை மட்டும் ஏன் நம்ம இவ்வளவு உருகி உருகி கொண்டாடுறோம்? வடநாட்டுல இருந்து வந்த கடவுள்கள்லாம் இருக்கிறாங்க. வடநாட்டிலேயே முருகனை கார்த்திகேயன், சண்முகர் அப்படின்னு வித்தியாசமான பேர்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க. ஆனா நம்ம ஏன் முருகனை இவ்வளவு க்ளோஸ் டு ஹார்ட்டா வச்சிருக்கிறோம்? நாங்க தெரிஞ்சுக்கலாம். முருகனை நம்ம முதல்ல என்ன கடவுளாவை பார்த்தோம்? நம்மள ஒருத்தனை பார்த்தோம். நம்ம வேலன் அவன். அவனை நம்ம கொண்டாடி கூப்பிட்டது வேலன்னு தான். இந்த வேலன் கையில வேல் இருக்கும். அவ்வளவுதான் முருகனுக்கும் நமக்கும் இருக்கிற கனெக்ஷன். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம குலத்தின் முதல் நாயகன் யாரு? முருகன், வேலன். அவன் கையில வேல் இருக்கும். அவ்வளவுதான் முருகனை பத்தி நமக்கு தெரியும். பின்னாள்ல முருகனுக்கு நிறைய நிறைய கதைகள் சொன்னாங்க. அவன் பிறப்புக்கு நிறைய அர்த்தங்கள் கண்டுபிடிச்சாங்க. ஆனா முருகனை நாம முத முதல்ல எப்படி கொண்டாடணும், சங்க இலக்கியம் அவனை எப்படி கொண்டாடுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். முருகனை பிறந்த பிறகு நாம கொண்டாடவில்லை, பிறக்கும் போதிலிருந்தே கொண்டாடுகிறோம். 1000 ஆண்டுகளுக்கு முன் வந்த நம் தமிழ் இலக்கிய மரபுல தொல்காப்பியம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நூல். அந்த நூல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் நிலத்தை 5 வகையா பிரிக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற இந்த ஐவகை நிலத்துல முதல் வகை நிலம் தான் குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும். இந்த மலை பகுதிகளில் வாழ்ந்த மக்களுடைய தலைவனா யார சொல்றாங்க? சேயோன் அப்படின்னு ஒருத்தரை சொல்றாங்க. சேயோன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவந்த திருமேனி உடையவன் தான் இந்த சேயோன், அவன் தான் முருகன். பின்னால முருகன் சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து திறந்தாரு, சூரபத்மனை வதம் பண்ணாரு அப்படின்னு நிறைய புராண கதைகள் உருவானாலும் நமக்கு ஆதியில இருந்து முருகன் யாரு அப்படின்னா குறிஞ்சி நிலத்தின் தலைவன். தமிழ் நிலத்துக்கும் முருகனுக்குமான தொடர்பு அங்கதான் ஆரம்பிக்குது. முருகனோட கையில இருக்கிற வேல் தமிழர்களுடைய முக்கிய வீரத்தின் அடையாளம், வீர மரபை குறிக்கின்ற அடையாளம். இந்த வேல் நிறைய அர்த்தங்கள் கொண்டிருந்தாலும் அது தமிழ் நிலப்பரப்புல ஏன் கொண்டாடப்படுது அப்படின்னா, உலகத்தில் வாழ்ந்த முதல் மனிதர்கள், அதாவது நாம தான் தமிழர்கள். நாம நெருப்பை உண்டாக்குறோம், வேட்டையாட காட்டுக்கு போகும்போது கையில வேல் எடுத்துட்டு போறோம். நம்முடைய அந்த வேட்டையாடும் திறன்ல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் வீரத்தின் மரபு சின்னமா நம்ம வேலை கொண்டாடுறோம். அதனாலதான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம சண்டைக்கு போனா முதல்ல நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கிறதுதான். எத்தனை எத்தனை புராணங்கள் வந்தாலும் முருகன் நம்முடைய குன்றக்குடி தலைவன். குன்றிருக்கும் இடமெல்லாம் வேலிருக்கும், வேலிருக்கும் இடமெல்லாம் இந்த குமரனும் இருப்பான் அப்படின்னு தான் முருகனை நம்ம கொஞ்சி கொஞ்சி கொண்டாடுறோம். காதல் பண்ணணும். முருகன் நமக்கு சொல்லி கொடுத்தது அதுதான்.
முருகனுடைய ஆஸ்தான காதலி யாரு? முருகன் உருகி உருகி நேசிச்சது யாரு? தமிழ, தமிழ் நிலத்தை, தமிழ் நிலத்தில் வாழ்ந்த தமிழ் நில மகளான வள்ளிய. வள்ளி தான் முருகனோட முதல் நாயகி, முக்கிய நாயகி. குறிஞ்சி நிலப்பரப்புல முருகனும் வள்ளியும் உருவான பிறகுதான் தமிழ் நிலமே உருவாச்சு. தமிழ் நிலப்பரப்பின் மக்களே உருவானார்கள்னு சொல்ற அளவுக்கு முருகனும் வள்ளியும் காதல்ல திளைச்சு திளைச்சு கொண்டாடி இருந்தாங்க. முருகன் அப்படிங்கிற இந்த பெயருக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஆழம் இருக்கு, அதோட அர்த்தம் என்ன? முருகு அப்படின்னா அழகு, முருகு அப்படின்னா இளமை, முருகு அப்படின்னா நறுமணம். அழகானவன் யாரு? அவன்தான் முருகன். இளமையானவன் யாரு? அவன்தான் முருகன். என்றுமே நல்ல மனத்தை உடையவன் யாரு? அவன்தான் முருகன் அப்படின்னு சங்க இலக்கியங்கள் கொஞ்சி கொஞ்சி முருகனை கொண்டாடுறது அவனுடைய பெயரை சொல்லி. முருகன் அப்படின்னா அழகானவன், இளமையானவன், நறுமணம் கொண்டவன், நம்ம எல்லாம் காப்பவன், நல்லவருக்கு நல்லவன், தீயோருக்கு வல்லவன். முருகனை பத்தி ஆயிரம் ஆயிரம் கதைகள் சொல்லப்பட்டாலும் அதுல சொல்லப்படுற முக்கியமான ஒரு கதை, முருகன் அவன் அப்பனுக்கே பாடம் சொன்னான். தகப்பன் சுவாமியா நிக்கிறவன். ஓம் அப்படிங்கிற பிரணவ பொருளோட மந்திரத்தை முருகன் அவங்க அப்பாவுக்கு உபதேசம் பண்றாரு, சிவபெருமானுக்கு உபதேசம் பண்றாரு. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இல்ல தமிழ் நிலம் அதை கொண்டாடுற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் நிலப்பரப்ப தமிழ் மரபை பொறுத்த வரைக்கும் இவங்க பெரியவங்க இவங்க சின்னவங்க அப்படின்னு எல்லாம் கிடையாது. அறிவு யாருக்கு வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். தந்தைக்கே உபதேசம் பண்ற அளவுக்கு முருகனுக்கு ஞானம் இருந்திருக்கு. அவன் ஞானத்தின் வடிவமா கொண்டாடப்படுறான். அதனாலதான் ஓம் அப்படிங்கிற உலகம் உருவான காரணமான அந்த ஒட்டுமொத்த பிரணவத்தோட மந்திரத்தை முருகன் போய் அவங்க அப்பாவுக்கு உபதேசம் பண்றான். தமிழ் நிலத்தின் ஞான கடவுள் தான் முருகன். தமிழ் நிலத்துல நம்ம அதிகமா முருகனை கொண்டாடுற ஆறு படை வீட்டுல முக்கியமான ஒரு படை வீடு இருக்கு, பழனி. அங்க முருகன் எப்படி இருக்கான்? ஆண்டி கோலத்துல கையில ஒரு தண்டத்தோட நிக்கிறான். அவனை எப்படிப்பா வீரத்தின் அடையாளம்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, அத வேற ஒரு வகையாகவும் சொல்லலாம். துறவரம். வீரமும் அவன் கிட்ட இருக்கும், துறவரமும் அவன் கிட்ட இருக்கும். எதுவுமே வேணான்னு சொல்லி தனியா போய் ஞானத்தை மட்டுமே கையில வச்சுக்கிட்டு, அறிவை மட்டுமே கையில வச்சுக்கிட்டு ஆண்டி கோலத்தோட அவனால நிக்கவும் முடியும். அதனால தான் நம்ம அவனை அரசனாவும் கொண்டாடுறோம், ஆண்டியாவும் கொண்டாடுறோம். அரசனுக்கும் அவன் தான் தெய்வம், ஆண்டிக்கும் அவன் தான் தெய்வம், அழகுக்கும் அவன் தான் தெய்வம். அழகு இல்லாம அப்படிங்கிற ஒரு வார்த்தைய யாரு சொன்னாலும் அதை முருகன் ஏத்துக்க மாட்டான். எல்லாமே முருகனுக்கு அழகுதான் அப்படிங்கிறதுனாலதான் முருகன் அழகு தெய்வமா, முருகு அழகு அப்படிங்கிறதையே பேரா கொண்ட ஒரு தெய்வமா நம்மோட இன்னைக்கும் இருக்கிறார். எந்த ஒரு இடத்துல இல்ல எந்த ஒரு இடத்துல நம்ம முன்னோர் வழிபாடு செஞ்சிருந்தாலும் அங்க கண்டிப்பா ஒரு வேல் இருக்கும். அந்த வேல் நம் முருகனின் அடையாளம், நம் தமிழ் மரபின் அடையாளம். என்னைக்குமே தமிழ் நிலம் முருகனை கொண்டாடுறதுக்கு இருக்க ஆயிரம் காரணங்கள்ல இதெல்லாம் முக்கியமான காரணங்கள், முத்தான காரணங்கள். முருகன் நம் தெய்வம், நம்மில் ஒருவன்.
நம்மை உருவாக்கியவன், நம் இனத்தின் முன்னோன், அவனை பேச பேச நாவெனிக்கும். தொடர்ந்து பேசுவோம், குறையொன்றும் இல்லை.